ஆமாம், ஓகே.
ஏன்னா எட்டா கத்தியா சார், கீழே பார்த்தாங்க சார்.
அவங்க ஆள் நீங்கள் அண்ணன் சொல்லுங்களேன். அது
சார் கீழே சேரா இருக்கான், போய் அக்கா போயிடாதுங்க ஐயா.
நான் கீழே சேர் இருக்கேங்க.
சேரா இருக்கேன்.
ஒதுக்கி கொடு, ஒதுக்கி கொடுங்க.
இதில் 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 பிடி பிடாடு
அவர்கிட்ட கூட உடைப்பார் பெரியவர்.
பிடி பிடா. One second one second.
Sir, அந்த கண்ணு வச்சு உடைக்கணும் சார். நீ உடைனேனா?
சார் பேசுங்க சார்.
ம், அதான் சப்ஜெக்ட்.
பார்த்து பார்த்து.
சுத்தம் பண்ண, சுத்தம் பண்ண.
ஃபுல்லாக
கத்தி வச்சு கத்தி எங்கப்பா?
சின்ன வயசுல வடிக்கணும் அது பந்தய வச்சு.
கத்தி கொடுப்பா, சின்ன கத்தி எங்கப்பா?
கத்தி
கொஞ்சம் அடி அடி ஓடினா. சின்ன கத்தியா கொடுப்பா, சின்னதா கொடு.
சின்னதா இருக்குது, இது நல்லா இருக்குது பெருசா.
அண்ணா கிட்ட கொடுங்க, அண்ணா கிட்ட கொடுங்க, கொடுக்குறேன்.
சார், ரொம்ப எல்லாரும்
சரி.
சின்ன கத்தியாங்கப்பா?
பணம் நம்ம தங்கிக்கிறோம்.
நீ கிளீன் பண்ண, கத்தி கொடு. மேல அழுக்கெல்லாம் எடு.
அழுக்கு.
கத்தி கொடுப்பா.
விவசாயி தான் தலைவர் நானு.
கையில போட்டு போனா அது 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 விட்டு அண்ணா அண்ணன் கார்ல வைங்க.
இதோ வருது பாருங்க.
அதை கட் பண்ணுங்க. இது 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 வெட்டணும், இதை வெட்டணும்,
இதை வெட்டு, இந்த வெட்டி சீவி கொடு.
எத்தனை பேர் ஒர்க் பண்றீங்க?
ஆமா,
அண்ணா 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 அண்ணா
மேஸ்திரி மேஸ்திரி மேஸ்திரி
அது எடுத்துக்கலாம். பெரிய கரும்பு, பெரிய கரும்பு, பெரிய கரும்பு.
மேஸ்திரி மேஸ்திரி வாங்க. ஐயா இது போதுங்களா?
ஆளுக்கு இரநூறு இரநூறுவா கொடுத்துருங்க.
இதை முதல்ல இதை கட் பண்ணு, கட் பண்ணு.
கட் பண்ணி கொடு. கைப்படாம, கைப்படாம
இது நீங்க கீழே பிடிங்க, நீங்க
கீழே கீழே வந்து கீழே வந்துடும் கீழே வந்துடும்.
ஆ, அந்த கழி அதே மாதிரி சீவி கொடுத்துரு. இன்னும் ஒரு ரெண்டு இது மட்டும் சீவுண்ணா. சார், இந்த தடி கரும்பு, இந்த தடி கரும்பு அதை அவர் கையில கொடு. இதை பிடிச்சிங்கண்ணா.
நீங்க ஒண்ணு கடிங்க.
அதை சீவு அப்படியே.
கத்தி இந்தாங்க ஐயா கத்தி. என்ன கார்த்தி? இல்ல அண்ணனே போட்டுருவாங்க, அண்ணனே போட்டுருவாங்க. பரவாயில்ல ஐயா.
அப்படியே நீங்களே கொடுங்க. வாங்க, நாலு வெளியே வாங்க.
அமைச்சர் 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 அமைச்சர். சார் சார் சால்வா சார்.
அம்மா வாங்கிக்கோங்க, வாங்கிக்க சொல்லுங்க.
அவங்க தோட்டம் தானே சார்? ஐயா கிட்ட நிக்கணுங்கிறாங்க. வாங்க.
அவங்களுக்கு தானம்மா?
அவங்களுக்கு தான்.
போங்க. உங்க தோட்டமா? ஆயிடும் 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 ஆயிடும்.